Welcome to first class tuition centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் 10th social சயின்ஸில் சிவிக்ஸ் குடிமையிலிருந்து லெசன் நம்பர் 3, அதாவது மாநில அரசு ஸ்டேட் கவர்மெண்ட் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குடிமையியல் சிவிக்ஸ் லெசன் நம்பர் 3, மாநில அரசு ஸ்டேட் கவர்மெண்ட். கொஸ்டின் நம்பர் 1, இந்தியாவில் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இந்தியாவில் எத்தனை மாநிலம்? 28. யூனியன் பிரதேசம் 8. மாநில ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். மாநிலத்தோட ஆளுநரை நியமிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றிய பிரிவு 154 சட்டப்பிரிவு கூறுகிறது. மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரம் பற்றிய பிரிவு 154 சட்டப்பிரிவு கூறுகிறது. மாநில ஆளுநரின் பதவிக்கான தகுதிகள் பற்றி பிரிவு 157, 158 சட்டப்பிரிவு கூறுகிறது. நிர்வாக அதிகாரம்னா பிரிவு 154, பதவிக்கான தகுதிகள் பற்றி பிரிவு 157, 58. மாநில நிர்வாகத்தின் தலைவர் ஆளுநர். ஒரு மாநிலத்தோட நிர்வாகத்தின் தலைவர் ஆளுநர். ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் ஆளுநர் தான். மாநில தலைமை தேர்தல் ஆணையர் நியமிப்பவர் ஆளுநர். மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் ஆளுநர். அதுக்கு அடுத்தது அதே மாதிரி அரசு பணியாளர் தேர்வாணையம் குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் ஆளுநர். மாநில தலைமை தேர்தல் ஆணையர், அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். அதே மாதிரி மாநில தலைமை வழக்குரைஞர், மாநில தலைமை வழக்குரைஞர், மாநிலத்தின் முதலமைச்சர், இவர் எல்லாத்தையும் யார்? ஆளுநர் தான் நியமிக்கிறார். அப்படியே வரிசையாக வந்துடலாம். மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் ஆளுநர். அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவரும் ஆளுநர் தான். குடியரசுத் தலைவரின் அவசர நிலை பிரகடனத்தின் போது குடியரசுத் தலைவர் பெயரில் மாநிலத்தை நேரடி ஆட்சி செய்பவர் ஆளுநர். ஆண்டு நிதி அறிக்கையை சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்ய காரணமானவர் ஆளுநர். மாநில தலைமை வழக்குரைஞரை நியமனம் செய்பவர் ஆளுநர். மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி ஆளுநர். மாநிலத்தோட பெயரளவு நிர்வாகி ஆளுநர். முதலமைச்சரை நியமிப்பவர் ஆளுநர். சட்டப்பிரிவு 161(1). முதலமைச்சரை ஆளுநர் எந்த சட்டப்பிரிவில் நியமிக்கிறார்னா 161(1) சட்டப்பிரிவில் முதலமைச்சரை நியமிப்பவரும் ஆளுநர் தான். ஆளுநர் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார். அதாவது மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்கள் எல்லாத்தோட வேந்தராக ஆளுநர் செயல்படுகிறார்.
தமிழக சட்டமன்றத்திற்கான 235வது உறுப்பினரை, தமிழக சட்டமன்றத்தில் வந்து 234, இந்த 235வது உறுப்பினர் அவர் வந்து ஆங்கிலோ இந்தியராக இருக்கலாம். அவரை நியமிப்பவர் வந்து ஆளுநர். தமிழக சட்டமன்றத்தில் 235வது உறுப்பினர் ஆங்கிலோ இந்தியரை நியமிப்பவர் ஆளுநர். அடுத்தது முதலமைச்சர் வந்துடுறோம். மாநிலத்தின் உண்மையான நிர்வாகி முதலமைச்சர். பெயரளவு நிர்வாகி ஆளுநர், உண்மையான நிர்வாகி வந்து முதலமைச்சர். முதலமைச்சரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். சட்டமன்ற உறுப்பினர்களின் அதிகபட்ச எண்ணிக்கை வந்து 500, குறைந்தபட்ச எண்ணிக்கை 60. சட்டமன்றத்தோட உறுப்பினர் எண்ணிக்கை அதிகபட்சம் எவ்வளோன்னா 500, குறைந்தபட்சம் வந்து 60. சட்டமன்றத்தின் பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள். சட்டமன்றத்தின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து 234. சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கைப்படி அமைச்சர்களின் எண்ணிக்கை 36 வரை இருக்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கைப்படி அமைச்சர்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கலாம்? 36 வரை இருக்கலாம். சட்ட மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 1/3 பங்கு இருக்க வேண்டும். சட்ட மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற மொத்த உறுப்பினர்கள் எவ்வளோ இருக்காங்களோ அதில் 1/3 பங்கு இருக்க வேண்டும். சட்ட மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 40க்கு குறையாமல் இருக்க வேண்டும். சட்ட மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 40ற்கு குறையாமல் இருக்க வேண்டும். சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள். சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். சட்ட மேலவை உறுப்பினராக தகுதியான வயது வந்து 30 வயது நிறைவு. சட்ட மேலவை உறுப்பினராக இருப்பதற்கு தகுதியான வயது வந்து 30 வயது நிறைவு. தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு 1986, சட்டப்பிரிவு 169. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு 1986, சட்டப்பிரிவு 169. தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கம் நடைமுறைக்கு வந்தது 1986 நவம்பரில். சட்ட மேலவை நீக்கம் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்தது 1986 நவம்பரில். மாநில அளவில் பெரிய நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றம். மாநில அளவில் பெரிய நீதிமன்றம் உயர் நீதிமன்றம். பஞ்சாப் ஹரியானாவிற்கு பொதுவான நீதிமன்றம் வந்து சண்டிகரில் உள்ளது. பஞ்சாபுக்கும் ஹரியானுக்கும் ரெண்டுக்குமே பொதுவான நீதிமன்றம் எங்கே இருக்குது? சண்டிகரில் இருக்குது. ஆந்திராவில் புதிய உயர்நீதிமன்றம் அமைந்துள்ள பகுதி வந்து அமராவதி. ஆந்திராவில் புதிய உயர்நீதிமன்றம் எங்கே இருந்துச்சுன்னா, எங்கே இருக்குன்னா அமராவதியில். தற்போது இந்தியாவில் 25 உயர்நீதிமன்றங்கள் உள்ளன.
தற்போது இந்தியாவில் 25 உயர்நீதிமன்றங்கள் உள்ளன. அடுத்தது அஸ்ஸாம், மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம் போன்ற பகுதிகளுக்கு பொதுவான நீதிமன்றம் கவுகாத்தியில் உள்ளது. இந்த 4 ஸ்டேட்டுக்குமே அஸ்ஸாம், மணிப்பூர், நாகாலாந்து, மிசோரம் போன்ற பகுதிகளுக்கு பொதுவான நீதிமன்றம் எங்கே இருக்குது? கவுகாத்தியில் உள்ளது. ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1956 இரண்டு அல்லது மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை அமைக்க பாராளுமன்றத்திற்கு அங்கீகாரம் அளித்தது. ஏழாவது அரசியலமைப்பு. எத்தனாவது அரசியலமைப்பு? ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1956 என்ன சொல்லுதுன்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை அமைக்க பாராளுமன்றம் அங்கீகாரம் அளித்தது. அடுத்தது, தனி மாநிலமாக இல்லாத போதும் தனக்கென ஒரு உயர்நீதிமன்றத்தை கொண்ட பகுதி வந்து டெல்லி. தனி மாநிலமாக இல்லாத போதும் கூட தனக்கென ஒரு உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ள பகுதி வந்து டெல்லி. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பவர் குடியரசுத் தலைவர். உலகின் மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் வந்து லண்டனில். உலகின் மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் எங்கே? லண்டனில். இரண்டாவது மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம். உலகின் மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் லண்டன். இரண்டாவது வந்து மிகப்பெரிய நீதித்துறை வளாகம் எதுன்னா சென்னை உயர்நீதிமன்றம். இந்தியாவின் உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்க காப்புரிமை கடிதம் வழங்கியவர் விக்டோரியா மகாராணி. இந்தியாவில் உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்க காப்புரிமை கடிதம் வழங்கியவர் யாருன்னா விக்டோரியா மகாராணி. 2000த்திற்கும் மேற்பட்ட குற்றவியல் வழக்குகளை மாகாண நீதிபதிகள் விசாரிப்பர். 2000த்திற்கும் மேற்பட்ட குற்றவியல் வழக்குகளை யார் விசாரிப்பாங்கன்னா மாகாண நீதிபதிகள் விசாரிப்பர். அடிப்படை உரிமைகளுக்கான நீதிமன்ற பேராணை பற்றி கூறும் சட்டப்பிரிவு பிரிவு 226. அடிப்படை உரிமைகளுக்கான நீதிமன்ற பேராணை பற்றிய கூறும் சட்டப்பிரிவு வந்து 226. சட்டமன்றத்தின் பெரும்பான்மை கட்சியின் தலைவர் தான் முதலமைச்சர். சட்டமன்றத்தின் பெரும்பான்மை கட்சியின் தலைவர் தான் யார்? முதலமைச்சர். இப்போ அடுத்தது பொறுத்துக சரியான விடையுடன். இந்த லெசனில் மோஸ்ட்லி எல்லாமே படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு ரிவிஷன் போய்க்கலாம். இப்போ நீதித்துறை வந்து உயர்நீதிமன்றம். பொறுத்துக விடை நேராகவே நான் கொடுத்துருக்குறேன். நீதித்துறை உயர்நீதிமன்றம். ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஆட்கொணர்வு நீதி பேராணை வந்து கேமியல் கார்பஸ். சாரி, கேபியல் கார்பஸ்.
Habeas corpus. நிர்வாகம் வந்து பார்க்குறப்போ அமைச்சரவை, நிர்வாகம்ங்கிறது அமைச்சரவை. காப்புரிமை கடிதம் இப்போ தான் பார்த்தோம், விக்டோரியா மகாராணி காப்புரிமை கடிதம். அந்த விதான் பரிஷத், விதான் பரிஷத்துங்கிறது சட்ட மேலவை, விதான் பரிஷத் சட்ட மேலவை. அவசர சட்டம் பிரிவு 213, அவசர சட்டம் பிரிவு 213. ஆளுநர் அதிகாரம் பிரிவு 154, ஆளுநர் அதிகாரம் பிரிவு 154. நீதிபதிகள் நியமனம் பிரிவு 216, நீதிபதிகள் நியமனம் பிரிவு 216. மாநிலங்கள் வந்து பிரிவு 152லேருந்து 237 வரைக்கும் மாநிலங்கள். பேராணைய அதிகாரம் பிரிவு 32, பேராணைய அதிகாரம் 32. முதலமைச்சர் வந்து ஆளுங்கட்சி தலைவர் முதலமைச்சர். உயர்நீதிமன்றம் 1862, உயர்நீதிமன்றம் 1862. சட்ட மேலவைங்கிறது நிரந்தர அவை, சட்ட மேலவை நிரந்தர அவை. சட்டமன்றம் வந்து மேலவை கீழவை, சட்டமன்றம் மேலவை கீழவை. காப்புரிமை கடிதம் மேலேயே பார்த்தோம். காப்புரிமை கடிதம் யார்? விக்டோரியா மகாராணி. அது எப்போ கொடுத்தாங்கன்னா ஜூன் 26 1862. காப்புரிமை கடிதம் உயர்நீதிமன்றங்கள் அமைக்க காப்புரிமை கடிதம் வழங்கியவர் விக்டோரியா மகாராணி. எப்போன்னா 26 ஜூன் 1862. ஆயுதப்படையினர் அப்படிங்கிறது தீர்ப்பாயங்கள், ஆயுதப்படையினருங்கிறது தீர்ப்பாயங்கள். இன்றைக்கி நம்ம சிவிக்ஸில் 10th குடிமையியலில் 3வது லெசன் மாநில அரசு பார்த்துருந்தோம். இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.